Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Bronotile.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens, Coimbatore.
Vijay என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லணும்னு நினைச்சாரோ அதெல்லாம் சொல்லிட்டாரு.
இந்த ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸ் கிட்ட அடிபணிஞ்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் மதச்சார்பற்ற கூட்டணின்னு இந்த மக்களை ஏமாத்துற கூட்டணியெல்லாம் நம்ம கூட்டணி இருக்காது.
சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்மானம் எந்த மாநாடுகள்லயும் அவங்க நிறைவேற்றல. நீங்க நிறைவேற்றி இருக்கீங்க அப்படின்னும் போது அதை ரொம்ப ஆணித்தரமாக பதிவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது இருக்கு. அதை அவர் செய்ய தவறிட்டாரு அப்படின்னு பாக்குறேன்.
இந்த விஜய் ஏதோ இந்த பல லட்சம் பேர் கூடுற கூட்டத்துல மட்டுமே இருக்கிறாரு அப்படின்னு மட்டும் தப்பு கணக்கு போட்டாதீங்க.
கடந்த காலங்கள்ல பனையூரை விட்டு நீங்க வெளியே போயிருக்கீங்க, அனிதாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, தூத்துக்குடிக்கு போயிருக்கீங்க, ஏதோ ஒரு காலகட்டத்துல நீங்க போயிட்டு வந்திருக்கீங்க. நீங்க நேரடியாக போய் சந்திப்பதுல உங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்லாம் கிடையாது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எதிர்கட்சியாக இருக்கும்போது அவர் அங்க போயிருப்பாரு, அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருப்பாரு, அந்த போராட்டத்துக்கு தேவையான விஷயங்களை அவர் செய்திருப்பார். அப்போ இந்த விஷயங்கள் வந்து ஒரு எதிர்கட்சியாக நீங்க செய்யணும். அதிமுக போல சரி வந்தா கூட்டமாயிரும், சரி வந்தா நீங்க பகல்ல வந்தீங்கன்னா கூட்டமாயிரும், நைட்ல போய் பார்த்துட்டு வாங்க, ஏர்லி மார்னிங் போய் பார்த்துட்டு வாங்க. பெரியார் சிலைக்கு நீங்க போய் மாலை போட்டீங்க, திடலுக்கு நீங்க போய் மாலை போட்டீங்க, யார்கிட்டயோ சொல்லிட்டா போனீங்க. இப்ப திமுக அதிமுக போன்ற இயக்கங்கள்லாம் வந்து ஜெயிக்கிறதுக்கான காரணம் என்ன? திமுகவை அதிமுக வெல்லுகிறது, அதிமுக திமுக வெல்றாங்க அப்படின்னா அந்த அலையன்ஸ் அரித்மெட்டிக் அந்த காம்பினேஷன்லாம் அவங்க வந்து கரெக்டா பண்ணி ஒர்க் அவுட் பண்ணும்போது தான் அந்த வெற்றி அப்படின்ற அந்த இலக்கை வந்து அவங்க அடையிறாங்க.
மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய், மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய், மேலூர் விஜய், சோழவந்தான் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய், திருமங்கலம் விஜய், உசிலம்பட்டி விஜய்.
ஏன் அவர் வந்து தன்னை ஏடிஎம்கேக்கு மாற்றாக அல்லது ஒரு பிரின்சிபல் ஆப்போசிஷன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு ஏன் அவர் நவுத்துறாரு, அங்க போய் அவரை பொசிஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு ஏன் விரும்புறாரு அப்படின்னா அந்த ஸ்பேஸ் வந்து இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
அப்ப அந்த வாக்கை நம்ம கவரணும் அப்படிங்கிறதுக்காக எம்ஜிஆர் பாடலை பாடுறாரா? எம்ஜிஆரோட பிளெக்ஸ் பேனர் இருக்குதா?
எம்ஜிஆரை ஒதுக்கி வைத்து விட்டு, எம்ஜிஆரை புறக்கணித்து விட்டு அரசியல் செய்ய முடியாது. திமுக காரங்களே வந்து எம்ஜிஆரை பயன்படுத்திப்பாங்க.
தமிழக அரசியல் களத்துல திமுகவை எதிர்த்தாதான் அது மிகப்பெரிய கட்சின்னு கட்டமைக்கப்படுமா?
இல்ல தமிழக அரசியல் களமே அதுதானுங்க.
அதானே.
விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த ஃபேன் ஃபாலோயிங் இது எல்லாமே வந்து அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்திருக்கு. அது மட்டும் போதுமா?
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் ஷபீர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார் சார் நேற்று மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்கு மத்தியில தவெக மாநாடு நடைபெற்றிருந்தது. விஜய் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்காரு. அவர் பேசுனதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
விஜய் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லணும்னு நினைச்சாரோ அதெல்லாம் சொல்லிட்டாரு அப்படின்னு தான் பாக்குறேன். குறிப்பா அவருடைய தொண்டர்களுக்கு, புதுசா அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய தலைவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நெருக்கடி என்னன்னா, தொண்டர்கள் எந்த இடத்துலயும் கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது, அவங்க கிட்ட ஒரு தேக்க நிலை அப்படின்றது உருவாயிடக்கூடாது அப்படின்ற விஷயங்கள்ல அவர் கொஞ்சம் அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணணும் அப்படின்றதுதான் அவருடைய. இன்னொன்னு என்னன்னா, விஜயுடைய தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய தொண்டர்கள் பிளஸ் ரசிகர்கள், இந்த ரெண்டு காம்பினேஷன் சேர்ந்தது தான். அவங்களுக்கு வந்து பொலிட்டிக்கலா ஒரு விஷயத்த வந்து அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்க வந்து ஒரு கெப்பாசிட்டி அவங்களே பில்ட் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. சில பேருக்கு இருக்கலாம், சில பேருக்கு இல்லாம இருக்கலாம். அப்போ அந்த விஷயங்கள்லாம் ஒவ்வொன்றா இவரு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது அவருக்கு இருக்கிறது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜயால தனியா நின்னா ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு பிம்பம் இல்ல, ஒரு கலை யதார்த்தமா கூட அதை வச்சுக்கோங்களேன்.
ம். பிம்பம் இருக்கு. ஓகே.
ஒரு ஒரு அலையன்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேக்டர் தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும், தமிழக தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும்.
ம்.
இப்ப திமுக அதிமுக போன்ற இயக்கங்கள்லாம் வந்து ஜெயிக்கிறதுக்கான காரணம் என்ன? திமுகவை அதிமுக வெல்லுகிறது, அதிமுகவை திமுக வெல்றாங்க அப்படின்னா அந்த அலையன்ஸ் அரித்மெட்டிக், அந்த காம்பினேஷன்லாம் அவங்க வந்து கரெக்டா பண்ணி ஒர்க் அவுட் பண்ணும்போது தான் அந்த வெற்றி அப்படின்ற அந்த இலக்கை வந்து அவங்க அடையிறாங்க.
திமுக
அப்போ அதை தொடர்ச்சியாக அந்த மாதிரி ஒரு அரசியலை தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அப்போ பார்த்துருக்கும் போது ஆஹ் கூட்டணி இல்லாம விஜயால கரை சேர முடியாது அப்படின்ற ஒரு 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 எண்ணம், ஒரு டாக் அப்படின்னு இருக்கு.
டாக் இருக்குன்னு சொல்லுவாங்க.
அரசியல் ஆர்வலர்கள் மற்றவர்கள் எல்லாரும் பேசுறாங்க அப்படின்னும் போது இது தொண்டர்களை ஏதோ ஒரு இடத்துல டிஸ்டர்ப் பண்ணுது. அப்போ அதை வந்து அவர் கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனாலதான் வந்து அந்த சிங்க கதையெல்லாம் சொல்லி வேட்டையாடுவது, தனியா வேட்டையாடுவது.
அந்த சிங்க கதைக்கே நிறைய விமர்சனம் வந்துருச்சு சார்.
இப்ப என்னன்னா நீங்க பாருங்க, அவர் கட்சி ஆரம்பிச்சு முதல் மாநாடு நடத்தி அந்த மாநாட்டுல ஓப்பனாவே அழைப்பு விடுத்துட்டாரு, நீங்க எங்க கூட வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுக்குறோம் அப்படின்ட்டாரு.
அமைச்சர்
ஆனா எந்த கட்சியும் முன் வரல.
இப்போதைக்கு வரல.
அப்போ முன் வரலன்னும் போது கூட்டணி கூப்பிட்டா கூட விஜய் வந்து யாரும் முன் வரல அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பங்கள், இந்த பேச்சுக்கள் எல்லாமே வந்து ஒரு விதமான ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திருமோ அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கிறது.
ஒரு அச்சம்
அதனாலதான் நாம தனியா நின்னா கூட எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாம இறங்காம நாம வந்து நம்மளுடைய இலக்கை நோக்கி போவோம் அப்படின்றதுல அவர் ரொம்ப அதை வந்து அட்ரஸ் பண்ண, அதாவது இந்த ஒட்டுமொத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படின்னு அந்த ஃபைட்டே வந்து it's between T V K and D M K அப்படிதான் அவர் தன்னை பொசிஷன் பண்றார், தன்னை நிலைநிறுத்துறாரு.
தெளிவா D DMK சார். இந்த ஒரு விஷயம் இடிக்குது இல்ல சார். அவர் இப்ப ஏடிஎம்கேவை குறைச்சு மதிப்பிடுறாரா, இல்ல வந்து தன்னை வந்து நாங்க ஒரு பெரிய கட்சி அப்படிங்கிறத மக்கள் பார்வையா முன்வைக்கிறாரா?
கடந்த பத்தாண்டுகள்ல தமிழ்நாடு அரசியல் சூழல்ல என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கணும். ஏன் அவர் வந்து தன்னை ஏடிஎம்கேக்கு மாற்றாக அல்லது ஒரு பிரின்சிபல் ஆப்போசிஷன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு ஏன் அவர் நவுத்துறாரு, அங்க போய் அவரை பொசிஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு ஏன் விரும்புறாரு அப்படின்னா அந்த ஸ்பேஸ் வந்து இருக்கு. அம்மையார் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு அஇஅதிமுகல நடந்த பல்வேறு விஷயங்கள் அந்த கட்சியை பலப்படுத்தியிருக்கா, பலவீனப்படுத்தியிருக்கா?
ஆப்வியஸ்லி நிறைய அதிருப்தி இருக்கு, பலவீனமா இருக்குது அப்படிங்கிறது மக்களுடைய பார்வையா இருக்கு.
பார்வையாக இருக்கிறது. அந்த கட்சிக்கு தொடர் தோல்விகள்னால அந்த தொண்டர்கள் மத்தியில ஒரு தேக்க நிலை இருக்கா? அந்த தொண்டர்கள் மத்தியில ஒரு சின்ன அதிருப்தி அப்படின்றது இருக்கா?
இருக்கு.
கட்சிக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பிளவுகள், பிரிவினைகள், சலசலப்புகள் இன்னும் வந்து அது தொடர்ந்துட்டு இருக்கு. நீங்க ஓபிஎஸ் வெளியே போயிட்டாரு, டிடிவி வெளியே போயிட்டாரு, அம்மையார் சசிகலா ஓரம் ஒதுங்கிட்டாங்க. அப்படி இருந்தா கூட செங்கோட்டையன்னு இல்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு அந்த கட்சியில.
இருந்துட்டே இருக்கு. அன்வர் ராஜா வெளியில வந்துட்டார்.
அன்வர் ராஜா வெளியே வந்தாரு, மைத்ரேயன் வெளியே வராரு. இப்போ ஏதோ ஒரு சலசலப்பு அந்த கட்சியில இருந்துட்டே இருக்கு ஏதோ ஒரு வகையில. பட் இந்த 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 காரணங்கள் எல்லாம் வந்து அந்த கட்சியை வந்து பலவீனப்படுத்தி இருக்கிறது தேர்தல் ரீதியாக. அதிமுகவுக்கும் நல்லா தெரியும் அவங்களுடைய அந்த கூட்டணி, பாஜகவுடனான அந்த கூட்டணி அப்படின்றது கட்சியை பலவீனப்படுத்தி இருக்கு அப்படின்னு தெரியும். அதனாலதான் அவங்க கூட்டணியை விட்டு வெளியே வராங்க. ஏதோ ஒரு சாக்கு, அண்ணாமலை ஏதோ சொன்னாரு, தலைவர்களை கொச்சப்படுத்துறாருன்னு ஏதோ ஒரு பெரிய விஷயத்த கையில எடுத்துக்கிட்டு வெளியே வந்துட்டு திரும்பி உள்ள போனாங்க.
வெளியில வந்துட்டு ஆனா திருப்பியும்
இப்ப திரும்பி உள்ள போனதுதான் வந்து அந்த இடத்துலதான் விஜய்க்கான அந்த ஸ்பேஸ் உருவாகுது, அந்த கிராஃப் வந்து அவர் மீது அந்த கவனம் என்பது திரும்புகிறது. நீங்க அதிமுக மாற்று அதிமுகவை வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது. அதிமுகவுடைய தொண்டர் பலம், அந்த ரெட்டை இலை சிம்பிளுக்கு இருக்கிற அந்த பவர், அதுக்கப்புறம் அந்த சிம்பிளுக்கு இருக்கக்கூடிய அந்த வீச்சு, இது எல்லாமே வந்து யாராலையும் மறுக்கவும் முடியாது. அதை ஓரம் ஒதுக்கிட்டு நாம வந்து அப்படி கடந்து போயிட முடியாது.
முடியாது.
அதிமுக என்பது ஒரு எலெக்ஷன் ஃபைட்டிங் மிஷினரி. அவங்களுக்கும் தேர்தலை எப்படி ஃபைட் பண்ணணும்னு தெரியும். திமுகவை விட அதிக ஆண்டுகள் அந்த கட்சி தமிழகத்தை ஆண்டிருக்கிறது.
இருந்திருக்கு.
அந்த காம்பினேஷன்ஸ் இது எல்லாமே ஒர்க் பண்றது அந்த கட்சிக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு அந்த கட்சி பலவீனமான ஒரு நிலையில இருக்கு அப்படின்ற ஒரு தோற்றம் என்பது மக்கள் மத்தியில இருக்கு. அப்போ அந்த இடத்துல திமுகவை நான் கடுமையாக எதிர்க்கிறேன், திமுக எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்ற அந்த இடத்த விஜய் அடையணும்னு விரும்புறாரு.
திமுகவுக்கும்
ஆஹ் ரெண்டாவது, நீங்க தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் கடந்த பத்தாண்டுகள்ல பாஜக எதிர்ப்பு அப்படின்றது ஒரு மைய விஷயமாக மாறி இருக்கிறது. அப்போ பாஜக எதிர்ப்பை இன்னும் கூர்மைப்படுத்த வேண்டும். ஏன்னா தொடர்ச்சியா இவர் மீது வர விமர்சனம் என்ன, நீங்க வந்து திமுகவை அட்டாக் பண்றீங்க, பாஜகவை நீங்க நேரடியா விமர்சிக்கல, அதிமுகவை நீங்க விமர்சிக்கிறது இல்லை, அதனால கூட்டணி அப்படின்னா ஒரு பிம்பம் என்பது கட்டமைக்கப்படுகிறது.
பாஜகவை நேரடியா விமர்சிக்கிறது இல்ல பேச்சு
அப்ப அதையும் உடைக்கணும் அப்படின்னு அவர் ட்ரை பண்றாரு. இந்த அடிப்படையில் தான் அவருடைய பேச்சு இருக்கு அப்படின்னு பாக்குறேன் நான். தன்னை அதிமுக இடத்துல தனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது, அந்த வாய்ப்பை பிடிக்கிறதுக்காக அவர் முயற்சி செய்கிறார். திமுகவுக்கு நேரடி எதிரி நான் தான் அப்படின்ற ஒரு இடத்தை தான் முன்வைக்கிறார்.
விஷயத்தை முன்வைக்கிறார். சார், அதிமுகவை பொறுத்தளவுல ஆஹ் எம்ஜிஆர் காலத்துல இருந்து அம்மையார் ஜெயலலிதா அவங்களுடைய காலத்துல இருந்து இருக்கக்கூடிய தொண்டர்கள் மத்தியில ஒரு அதிருப்தி நிலவுது அப்படிங்கிறது கள சூழலா இருக்கு. அப்ப அந்த வாக்கு நம்ம கவரணும் அப்படிங்கிறதுக்காக எம்ஜிஆர் பாடலை பாடுறாரா? எம்ஜிஆரோட பிளெக்ஸ் பேனர் இருக்குதா? எம்ஜிஆர் பத்தியே தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மூணு இடத்துல பேசுறாரு, அப்படி பார்க்கலாமா சார்?
சரி, நீங்க எம்ஜிஆரை ஒதுக்கி வைத்து விட்டு, எம்ஜிஆரை புறக்கணித்து விட்டு அரசியல் செய்ய முடியாது. திமுக காரங்களே வந்து எம்ஜிஆரை பயன்படுத்திப்பாங்க. இப்போ திரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ல பல பேட்டிகள்லாம் கொடுத்தா எனக்கு எம்ஜிஆர் பாட்டுலாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னுவாரு. ஏன் எம்ஜிஆரை வந்து இன்னும் ரெலவெண்டா வச்சுக்கிறாங்க அப்படின்னா, எம்ஜிஆருக்கான அந்த இரட்டை இலைக்கான ஒரு வேல்யூ, ஒரு ஆதரவு, இது எல்லாமே வந்து தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்ற ஒரு காரணம் தான்.
வேல்யூ
ரெண்டாவது, உங்களுக்கு அந்த கட்சி தொண்டர்களுடைய மனநிலை நீங்களே சொன்னீங்க. அந்த கட்சி தொண்டர்கள் ஒரு அதிருப்தியில இருக்காங்க. மீண்டும் நான் என்ன கேட்கிறேன், மீண்டும் வந்து பாஜக அதிமுக கூட்டணி அமைந்த உடனே ஒரு ஜூபிலேஷன் இருக்கணும்ல, ஒரு செலிப்ரேஷன் இருக்கணும்ல, தூக்குறோம் தட்டுறோம் தூக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு இம்பாக்ட் வந்து இருக்கணும்ல, அந்த தொண்டர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும்ல, இப்ப அதிமுக தலைவர்களே வந்து அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்துல இதுல அதுல எல்லாம் அவங்க பேசுறது பாத்தீங்கன்னா, ஒரு பிரம்மாண்டமான கட்சி நம்மளோட வரப்போகிறது, வெயிட் பண்ணுங்க அப்படின்றாங்க.
ஒரு எழுச்சி இருக்கணும்.
அப்போ என்ன அர்த்தம் அதுக்கு?
அது எல்லாரும் தவெகன்னு சொ
அந்த பிரம்மாண்டம் இல்லாம நம்மளால வந்து ஜெயிக்க முடியாது. நாம ஜெயிக்கிறதுக்கு ஒரு பிரம்மாண்டம் தேவைப்படுகிறது. நாம ஜெயிக்கிறதுக்கு
அப்போ வந்து அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களே, முன்னாள் அமைச்சர்களே, இல்ல அந்த கட்சியில இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளே நம்ம பலவீனமா தான் இருக்கோம் அப்படின்னு உணர்ந்திருக்காங்கன்றீங்களா?
நீங்க அதுதாங்க அர்த்தம், வேற என்ன அர்த்தம்? ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஒன்னும் கவலைப்படாதீங்க, கூட்டணி கீட்டணி எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், ஒரு பிரம்மாண்டமான கட்சி நம்ம கூட்டணிக்கு வரப்போகிறது, அது வந்த உடனே நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு அப்படின்னு ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு அவர் பேசுறாரு அப்படின்னா, இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழல்ல நம்மளால வந்து திமுகவை எதிர்த்து சண்டை போட முடியாது அப்படின்றத அவர் மறைமுகமா ஒத்துக்கிறாரா அப்படின்றது.
ம். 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 வாய்ப்பு இருக்கும். ஆ. ம். முடியாது.
அப்ப இதை இந்த இந்த விஜய் வருவார் அப்படின்ற ஒரு ஒரு சின்ன எதிர்பார்ப்பு அதிமுகவுக்கு இருந்துச்சு. அப்போ அந்த அதிமுக தொண்டர்களுக்கும் அந்த எதிர்பார்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த மொமெண்டம் உருவாகல, தேவு தவெகவோட நம்ம சேரும் போது அந்த மொமெண்டம் உருவாகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அப்ப அந்த எதிர்பார்ப்பை வந்து இவங்க பூர்த்தி செய்யல, நீங்க வந்து தவறான கூட்டணியில போயிட்டீங்க, பொருந்தா கூட்டணியில போயிட்டீங்க, நீங்க பாஜகவிடம் மீண்டும் போய் சரணடைஞ்சிட்டீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் பிளே பண்ணும்போது திமுகவை இன்னும் இவர் கடுமையா எதிர்த்தாருன்னா இவர் பின்னாடி வருவாங்க அப்படின்ற ஒரு கணக்கு தான்.
ம்.
இப்ப திரு சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி எந்த கூட்டணியிலையும் அவர் இல்ல, யாரோடையும் கூட்டணி வைக்கல, தனியா தான் தேர்தல் களத்தை சந்திக்கிறார்.
ம்.
அவருடைய வளர்ச்சி எப்படி ஒரு எட்டு பர்சன்ட் வரைக்கும் வந்திருக்கு? எப்படி வந்துச்சு?
அவருடைய பேச்சுக்கள் ஒரு அதுல ஒரு ஈர்ப்பு, திமுக எதிர்ப்பு.
தொடர்ச்சியா திமுக எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் வந்து கான்ஸ்டன்டா கையில வச்சிருக்காரு இல்லையா, அதை கையில எடுத்திருக்காரு இல்லையா, அது அது வந்திருக்கு இல்லையா.
ஆமா, கண்டிப்பா அது இருக்குது. ஆ. ம்.
இப்ப திமுக தமிழக அரசியல் களமே வந்து
இப்ப தமிழக அரசியல் களத்துல திமுகவை எதிர்த்தாதான் அது மிகப்பெரிய கட்சின்னு கட்டமைக்கப்படுமா?
இல்ல, தமிழக அரசியல் களமே அதுதானேங்க.
அதானே. ஆ.
தமிழக அரசியல் களத்துல இந்த இருதுருவ அரசியல், திமுக அதிமுக, என்ன அரசியல் இது?
திராவிட அவங்கதான் திராவிட அரசியலா ஐம்பது ஆண்டுகளை கடந்து இருக்காங்க.
அதிமுக அதிமுகவும் திமுக தானே ஒரு காலத்துல, அதுக்கப்புறம் தானே அதிமுக.
கண்டிப்பா. ம்.
திமுக திமுக எதிர்ப்பு அதிமுக இதுதானே. அப்ப இதே ஒரு இந்த இந்த பேட்டர்னை உடைக்க முடியல. அப்ப இந்த பேட்டர்ன்ல தான் விஜயும் வந்து தன்னை நிலைநிறுத்திக் கொள்கிறார். ஆன்டி டிஎம்கே அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் தான். இப்ப திமுக அதிமுக பெரிய கொள்கை ரீதியான ஆஹ் முரண்பாடுகள் ஏதாச்சும் இருக்கா? மேபி உங்களுக்கு வந்து திமுக வந்து கொள்கை ரீதியாக மாநில சுயாட்சி, அதுக்கப்புறம் ஆளுநர் எதற்கு, ஒரு நாட்டுக்கு ஆளுநர் தேவையா அப்படின்ற இந்த விஷயங்கள்ல எல்லாத்துலயும் வந்து அவங்க ரொம்ப கான்கிரீட்டா சாலிடா ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மெசேஜிங் அப்படின்றது இருந்துட்டே இருக்கும். அதிமுகவில் அதெல்லாம் இருக்காது. பட் இருந்தாலும் அதிமுகவுடைய கொள்கை என்பது அண்ணா வழி நடப்போம், பெரியார் வழி நடப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, எம்ஜிஆர் வழி நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இன்னொன்னு, ஏடிஎம்கே உடைய ப்ரொஃபைல்ல பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் காலகட்டத்திலேருந்தே வந்து நிறைய சாமானிய மக்கள் தான் அந்த கட்சியில இருந்திருக்காங்க.
இருந்தது.
திமுகல சில சில பேர் வந்து அரசியல் நல்லா தெரிஞ்சு படிச்சு புரிஞ்சுக்கிட்டு பல சித்தாந்தங்களை படிக்கக்கூடியவர்கள், ஒரு அரசியல் நாட்டம் இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாதாரணமா வந்து இருக்கக்கூடிய தொண்டர்கள் இருப்பாங்க.
சாதாரண மக்கள்.
இதுதான் அந்த கட்சியோடைய ப்ரொஃபைல். அப்போ அந்த இடத்துல விஜயும் அதே மாதிரியான ஒரு ப்ரொஃபைலை பில்ட் பண்ணணும் அப்படின்னு பாக்குறாரு.
சார், விஜய் பேசும்போது கச்சத்தீவு பத்தி பேசுறாரு, நீட் பத்தி பேசுறாரு. ஆனா இதுக்கெல்லாம் நாங்க என்ன மாற்று கொண்டு வர போறோம், என்ன வழிமுறைகளை பின்பற்றுனா இதை சரி பண்ணுவோம் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமே இன்ன வரைக்கும் எங்கேயுமே குறிப்பிடலையே.
சி அவர் வந்து தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருக்கணும். நீங்க அரசியல்ல வந்து வருஷத்துக்கு ஒரு முறையோ அல்லது மூணு மாசத்துக்கு ஒரு முறையோ அல்லது நான்கு மாசத்துக்கு ஒரு முறையோ நான் வந்து மக்களிடம் காட்சி அளித்து நான் வந்து சில விஷயங்களை சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி கிடையாது. நீங்க வந்து ஒரு தொடர் நடவடிக்கையாக அது இருக்க வேண்டும். அரசியல் அப்படின்றது ஒரு பொலிட்டிக்கல்ல எப்பவுமே கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப முக்கியம். நீங்க அன்றாட அரசியல் விஷயங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க பேசுறீங்களோ மக்களுடைய கவனத்தை நீங்கள் உங்களால ஈர்க்க முடியும்.
பேசுறது
மக்கள் அதை பார்ப்பாங்க.
இல்ல, மக்கள் கிட்ட நம்ம ஒரு காட்சியிலே இருந்துட்டு இருக்கணும்.
ஒரு ஒரு கம்யூனிகேஷன் தான், அதுவும் ஒரு கம்யூனிகேஷன் தானே.
உம் இருந்து
இப்போ விஜய்க்கு அது தெரியாது அப்படின்லாம் கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து படம் ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதை பார்த்துட்டு போய் தொண்டர்கள் உற்சாகம் அடைகிறது அப்படின்றது வந்து it is just a one time affair மாதிரி. வருஷத்துக்கு ஒரு விட அது ஒரு வைபவம் மாதிரி நடந்து முடிஞ்சிடும்.
ம்.
அவங்களுக்கெல்லாம் தொண்டர்கள் ஃபேன்ஸுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க.
ம்.
அரசியல் அப்படின்றது அது கிடையாதுல்ல. அரசியல் அப்படின்றது நீங்க மக்களை கன்வின்ஸ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல நீங்க இருக்கீங்க. அப்போ மக்கள்கிட்ட ஒரு கம்யூனிகேஷனை வந்து நீங்க வச்சுக்கிட்டே இருக்கணும் டைரக்டா.
ம்.
விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த ஃபேன் ஃபாலோயிங் இது எல்லாமே வந்து அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்துருக்கு. நம்ம ஆட்கள் நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க, வேற யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு கொடுத்துருக்கு. ஆனா அதை அது மட்டும் போதுமா? அதை தாண்டி இருக்கக்கூடிய பொதுமக்கள், அதை தாண்டி இருக்கக்கூடிய வெகுஜன மக்கள், வெகுஜன இயக்கங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள், அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பொதுவான வாக்காளர்கள்லாம் இருக்காங்கல்ல, இவங்களை எல்லாரையும் கவரக்கூடிய விஷயங்கள், அம்சங்கள் வந்து அவருடைய பேச்சுல இருக்கணும் அப்படின்றது கட்டாயம்.
ம். கவர்வது.
அது எதிர்பார்ப்பு. நீங்க இன்னைக்கு வந்து ஒரு மேடையில பேசுறீங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய கரண்ட் இஷ்யூஸை பத்தி நீங்க பிஜேபி எதிர்க்கிறீங்க, வரவேற்கிறாங்க, திமுகவை எதிர்க்கிறீங்க, வரவேற்கிறாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய கரண்ட் சப்ஜெக்ட்ஸை பத்தி நீங்க பேசாம ம் இருக்கு, இருந்துச்சு இல்ல இருக்கு, அந்த எதிர்பார்ப்பு இருக்கு.
முக்கியமா அவர் வந்து கவினை பத்தி பேசுவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இருக்கு.
அந்த எதிர்பார்ப்பை நீங்க பூர்த்தி செய்யல. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யணுன்ற அடிப்படையில் தான் அவங்க தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. நீங்க தீர்மானம் நிறைவேற்றக்கூடிய இடத்துல நீங்க வந்து நகர்ந்து இருக்கீங்க. வேற அதிமுகவோ திமுகவோ தீர்மானம் நிறைவே நிறைவேற்றல. ஆணுவ சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்மானம் எந்த மாநாடுகள்லயும் அவங்க நிறைவேற்றல.
படு.
நீங்க நிறைவேற்றி இருக்கீங்க அப்படின்னும் போது அதை ரொம்ப ஆணித்தரமாக பதிவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது இருக்கு.
கட்டாயம்.
அதை அவர் செய்ய தவறிட்டாரு அப்படின்னு பாக்குறேன். அவர் மறுக்கிறாரு அப்படின்னு நான் சொல்ல, ஏன்னா அவர் தீர்மானம் நிறைவேற்றவங்களுக்கு மேடையில ஏறி அதை பற்றி பேசுவதற்கு வந்து ஒரு நாட்டம் இருக்கும்.
ம். பேசணும்.
ஆனா அதெல்லாம் வந்து அந்த விஷயங்களை எல்லாம் பேச தவறி விட்டார். நீங்க மதுரையில மாநாடு நடத்துறீங்க, மதுரையில போய் நீங்க எல்லா விஷயங்களை பற்றியும் பேசுறீங்க. மதுரையில இரண்டு தினங்களுக்கு முன்பு தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் பெரிய அளவுல இருந்துச்சு. சென்னையில நடந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்துக்கு பிறகு அங்க நடந்திருக்கிறது. தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனையை பற்றி பேச வேண்டும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. நீங்க கூப்பிட்டு அவங்கள சந்திச்சீங்க, எல்லாம் கரெக்ட். ஆனா பொதுமக்கள் மத்தியில் நீங்க வரும்போது ஒரு மாநாட்டுல நீங்க அதை பேசும்போது
இந்த சந்திக்கிறதுலயே நிறைய முரண் இருக்குல்ல சார். எப்போதுமே அவர் வந்து ஆஹ் அவரோட பனையூர் இல்லத்துலதான் சந்திப்பாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
கரெக்ட், அதான் சொல்றேன் நானு. நீங்க வந்து சந்திக்க கடந்த காலங்கள்ல பனையூரை விட்டு நீங்க வெளியே போயிருக்கீங்க, அனிதாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, தூத்துக்குடிக்கு போயிருக்கீங்க, ஏதோ ஒரு காலகட்டத்துல நீங்க போயிட்டு வந்திருக்கீங்க. நீங்க நேரடியாக போய் சந்திப்பதுல உங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்லாம் கிடையாது. கூட்டம் வரும்னா வரும், ஆமா. பட் நீங்க போய் சந்திச்சுட்டு வரணும் அப்படின்னா சந்திச்சுட்டு வர வேண்டிய ஒரு சூழல் அப்படின்னு இருக்கு.
இந்த சந்திக்கிறதுல ஒரு விஷயம் தவெக தரப்புல முன் வைக்கிறாங்க.
ம்
என்னன்னா, இப்ப நாங்க வந்தா ரெண்டு விஷயம் சொல்றாங்க சார். ஒண்ணு, நாங்க வந்தா கூட்டம் கூடிடும், காவல்துறையால கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்றாங்க. இன்னொன்னு முக்கியமான விஷயம்னா, நாங்க வந்துட்டா நீங்க வந்து விஜயகாந்தை போல எங்களை சித்தரிச்சுவீங்க அப்படின்னு ஒரு அச்சத்தோட அவங்க பேசுறாங்களா?
அவங்க வந்து கூட்டம் வர வருது, நாங்க வந்தா கூட்டம் வந்துருவோம் அப்படின்றதுக்காக நாங்க சந்திக்க மாட்டோம் அப்படின்றது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதமாக இருக்கிறது. நீங்க வந்தீங்கன்னா கூட்டம் வரும், ஆமா வரும். நீங்க எந்த விஷயத்துக்காக போறீங்களோ அந்த விஷயத்துக்காக நீங்க போயிட்டு பார்த்துட்டு வர வேண்டிய கட்டாயம் என்பது இருக்கிறது. இப்போ முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது எந்த சிறிய சின்ன பெரிய சம்பவம் நடந்தாலும் அவர் அங்க போயிடுவாரு. இப்ப நீங்க தூய்மை பணியாளர் போராட்டம் சென்னையில் நடந்துட்டு இருக்கு, ஒரு மூவாயிரம் பேர் உட்கார்ந்து பதிமூணு நாள் போராடிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எதிர்கட்சியாக இருக்கும்போது அவர் அங்க போயிருப்பாரு, அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருப்பாரு, அந்த போராட்டத்துக்கு தேவையான விஷயங்களை அவர் செய்திருப்பார். அப்போ இந்த விஷயங்கள் வந்து ஒரு எதிர்கட்சியாக நீங்க செய்யணும். அதிமுக போல அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் போறாங்க, அதிமுகவில் இருந்த அமைச்சர், இந்த துறையை பார்த்த அமைச்சர் கூட எஸ்பி வேலுமணியா கூட போய் பார்க்கல. அப்போ அதிமுகவில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சியில இருக்கக்கூடிய திரு இபிஎஸ் அவர்கள் போய் பார்க்கல அப்படின்னும் போது நீங்க விஜய் டைரக்டா போய் அங்க பார்த்திருந்தீங்கன்னா இந்த எதிர்பார்ப்பு அப்படின்றது அந்த மக்கள் அந்த மக்கள் மத்தியில இருக்கு.
ஒரு ஒரு இம்பாக்ட் இருந்திருக்கும்ல.
விஜய் வருவாரு, எங்களை பாப்பாரு அப்படின்னு. சரி வந்தா கூட்டமாயிரும், சரி வந்தா நீங்க பகல்ல வந்தீங்கன்னா கூட்டமாயிரும், நைட்ல போய் பார்த்துட்டு வாங்க, ஏர்லி மார்னிங் போய் பார்த்துட்டு வாங்க. பாக்குறதுக்கு நீங்க இப்ப பெரியார் சிலைக்கு நீங்க போய் மாலை போட்டீங்க, திடலுக்கு நீங்க போய் மாலை போட்டீங்க, யார்கிட்டயோ சொல்லிட்டா போனீங்க, நீங்களா டைரக்டா போயிட்டீங்கல்ல. அந்த மாதிரி ஏதோ
அதான் ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லாம வந்தா டக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
நீங்க யாருக்கு இன்ஃபர்மேஷன் சொல்லணுமோ ஒரு நாலு பேருக்கு இன்ஃபர்மேஷனை சொல்லிட்டு நீங்க போயிட்டு அங்க கூட்டம் கூடுறதுக்கு முன்னாடி அந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு நீங்க பார்த்துட்டு நீங்க வர்றதுல ஒன்றும் பெரிய சிரமம் கிடையாதுன்ற. அப்ப அந்த முயற்சிகள்லாம் எடுக்கணும்.
அது சார், இந்த கல அரசியல்ல தேங்கியே நிக்கிறாரு அப்படின்னு.
இல்ல அந்த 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 கலை அரசியலை அவர் கையில் எடுக்க வேண்டும், அதை செய்ய வேண்டும். அதை செய்யல அப்படின்னா அவர் மீதான அந்த நம்பகத்தன்மை அப்படின்றது வராது. மக்களுக்கு அந்த நம்பிக்கை வரணும் அப்படின்னா மக்கள் உங்களை நேரடியா பார்க்கணும். மக்கள் உங்களை நேரடியாக நீங்கள் வந்து இந்த பிரச்சனைகளை பேசுறீங்க, இந்த பிரச்சனைகளை களத்துல நிக்கிறீங்க, இந்த பிரச்சனைகளை அணுகுறீங்க, நீங்க தப்போ ரைட்டோ, திரு சீமான் அவர்கள் டெய்லி பிரஸ் மீட் பண்ணிடுறாரு. டெய்லி மக்களோட ஏதோ ஒரு விதத்துல உரையாடிட்டே இருக்காரு. அவர் தொண்டர்களுக்கும் மெசேஜ் கொடுக்குறாரு, மக்கள்கிட்டயும் பேசுறாரு, தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்திட்டே இருக்காரு, எதிர்க்கிறாரு, ஆதரிக்கிறாரு. உலகமே ஒரு விஷயத்தை எதிர்த்தாலும் இவர் வந்து ஆதரிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசுறாரு. ஏதோ ஒண்ணு பண்றாருல, பேசிட்டே இருக்காருல்ல.
மக்கள் கிட்ட தெரிஞ்சுக்கிட்டே இருக்காரு.
இல்ல என்ன ஒரு ஒரு விஷயம்னா, நீங்க வந்து ரொம்ப பேசினாலும் எக்ஸ்போஸ் ஆயிருவீங்க. அதுக்கு வந்து பல உதாரணங்கள் என்பது இருக்கிறது. கடந்த காலத்துல ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பேசினதுனால அவர் வந்து நிறைய எக்ஸ்போஸ் ஆயிட்டார். நீங்க ரொம்ப பேசாம இருந்தாலும் எக்ஸ்போஸ் ஆயிருவீங்க. அப்போ இந்த பேலன்ஸை ஏதோ ஒரு இடத்துல you have to find that balance. அது வந்து Vijay-க்கு தேவையான ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில, இன்னைக்கு இருக்கக்கூடிய சாதாரணமாக அரசியலே என்னன்னு தெரியாதவங்களுக்கெல்லாம் விஜய் வந்ததுல இருந்து அரசியல் மீது ஒரு பார்வை என்பது திரும்பி இருக்கிறது. அப்போ அவங்களுக்கு சரியான அரசியல் போய் சேர வேண்டும் அப்படின்னா விஜய் வந்து இந்த விஷயங்கள்லாம் அன்றாடம் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் பற்றி பேச, எதிர்கட்சியாக நீங்க இருக்கீங்க அப்படின்னா எதிர்கட்சியில தான் நீங்க ரொம்ப வைப்ரண்டா இருக்கணும். அப்போ அந்த அந்த விஷயத்த வந்து விஜய் தேர்தல் அரசியலுக்காக மட்டும் அதை செய்யக்கூடாது.
ஸ்ட்ராங்கா
அன்றாடம் நடப்பு அரசியல்ல கூட அவர் வந்து தன்னை நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும்.
நடப்பு அரசியல்
முதல்ல இவர்கிட்ட இருந்து ரியாக்ஷன் வருது, முதல்ல இந்த விஷயம் குறித்து இவர் பேசியிருக்காரு அப்படின்னு அந்த அஜெண்டாவை செட் பண்ணக்கூடிய அரசியலும் வந்து தேவையாக இருக்கிறது. இன்னிய இன்னி இன்னைக்கு இருக்கக்கூடிய தேதிக்கு அது சூழலுக்கு இது தேவையாக இருக்கிறது.
சூழல்
நீங்க ஒன்றிய அரசாங்கம் மூன்று சட்டங்களை கொண்டு வருது அப்படின்னா அந்த சட்டங்களை முதல்ல எதிர்க்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சினா இதுதான்ப்பா. அதை வாட்ச் பண்ணி அதை அதை என்னன்னு கேஜ் பண்ணி அதுல ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அதை எதிர்க்கிறதா ஆதரிக்கிறதா அப்படின்னு எல்லா விஷயங்கள்லயும் வந்து உங்களுடைய முனைப்பு வந்து இருக்கணும்.
இருக்கணும்.
நீங்க முனைப்பு காட்டணும் அப்படின்றது தேவையாக இருக்கிறது இன்னைக்கு.
கண்டிப்பா சார். இறுதியா ஒரு கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு இரண்டாயிரத்தி பதினாறுல அது செயலாகும்ன்றாரு. ஆனா அண்ணா வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பல காலமா களத்துல இருந்திருக்காரு, எம்ஜிஆரும் அதே போன்றுதான். அது இந்த தேர்தல்ல சாத்தியமாகும் அப்படின்னு நினைக்கிறாங்களா தவெக?
திமுக உருவானதே வந்து ஒரு போராட்ட வரலாறு, ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு போராட்டம்.
போராட்டம்
அப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு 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 மிக முக்கியமான பிரச்சனைக்கு பிரச்சனைக்கு அரசியல் வடிவம் கொடுத்ததுதான் திமுக. பெரியாருடைய சாதி எதிர்ப்பு, அதுக்கப்புறம் வந்து ஆஹ் சமூக நீதி போன்ற எல்லா விஷயங்களையும் அரசியல் வடிவம் கொடுத்து அதை அரசியல் பிரச்சனையாக மாற்றி அதன் மூலமாக தீர்வு கண்ட ஒரு இயக்கம் அது. ஸோ அந்த இயக்கம் வந்து ஏதோ போற போக்குல ஆரம்பிச்ச இயக்கம் கிடையாது. இப்போ அதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. அப்போ இன்னொன்னு, அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் அப்படின்னா அதை நோக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு கேம்பெயின் அவங்க நடத்துனாங்க. நீங்க அதுல வந்து ஹிந்தி திணிப்பு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அந்த காலத்துல ஏற்பட்ட பஞ்சம், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு டெல்லியில இருக்கக்கூடிய அரசாங்கத்தை எதிர்ப்பது, டெல்லியுடைய அழுத்தத்தை எதிர்ப்பது, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பல்வேறு விஷயங்களுடைய காம்பினேஷன் தான் திமுக ஆட்சியை பிடித்தது.
மாநில சுயாட்சி,
ஏதோ திமுக போற போக்குல வந்து அப்படியே ஆட்சியை பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல திரு எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியை பிடிச்சதும் வந்து திமுகவுடன் ஏற்பட்ட பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து அவங்க கணக்கு கேட்டது, இவரு எதிர்த்தது, இந்த மாதிரி ஒரு பர்சனல் ஃபைட்ல ஒரு பெரிய ஸ்பிளிட் ஏற்பட்டு ஏடிஎம்கே உருவாகி அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களும் ஆட்சி பிடிச்சாங்க.
ஏடிஎம்கே பெரிய உருவாக்குனார்.
அது அது ஒரு வீக்கஸ்ட் மூமெண்ட்ல தான் அவர் வந்து டிஎம்கேவை அடிக்கிறாரு, அதுக்கப்புறம் ஆட்சியை பிடிக்கிறாரு, ஏடிஎம்கே ஆட்சி பிடிக்கிறது.
ஏடிஎம்கே உருவாக்குறாரு.
அப்போ ஒரு அந்த அந்த கள சூழல் அப்படின்றது முற்றிலும் வேறு விதமான சூழல்கள்ல இந்த விஷயங்கள்லாம் சாத்தியமாயிருக்கிறது. இப்ப அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கா அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் கடந்த நான்கு ஆண்டுகளாக திமுகவுக்கு எதிராக ஒரு பெரிய எதிர்ப்பான ஒரு அரசியலை கட்டமைக்கல. இப்போ நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் கள சூழல் எப்படி இருந்துச்சு? அதிமுக ஆட்சி மீது அதிருப்தி, மக்கள் மத்தியில கடுமையான அதிருப்தி இருந்துச்சு.
இருந்தது இருந்தது
நீங்க வந்து ஒரு சின்ன விஷயத்த யாராவது ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா உடனே சமூக வலைதளங்கள் எல்லாம் பற்றி எரியக்கூடிய அளவுல அந்த மொமெண்டம் அவங்க உருவாக்குனாங்க.
உருவாக்கு
இன்னைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள்லாம் அந்த மாதிரி ஒரு மொமெண்டத்தை உருவாக்கல. இப்போ விஜயுடைய இதுல வந்து ஒரு ஃபோர்ஸ் இருக்கு, ஒரு கூட்டம் இருக்கு, தானா அவருக்கு அவ்வளோ ஆர்கானிக்கா அவ்வளோ கூட்டம் சேருது. விஜய் வந்து ஒரு முப்பது ஆண்டு காலம் தன்னுடைய இமேஜை பில்ட் பண்ணியிருக்காரு. விஜய் மக்கள் இயக்கம், மக்கள் இயக்கம், ரசிகர் மன்றம் எல்லாத்தையும் வந்து முறைப்படுத்தி இருக்கிறார்.
மக்கள் மன்றம்
அதெல்லாம் ஏதோ ஒரு வகையில அரசியல் படுத்தி இருக்கிறார். அதனால அவரால் வந்து இன்னைக்கு அரசியல் கட்சியாக உதயமாக முடிகிறது அப்படின்னும் போது ஒரு கன்சிஸ்டன்டா அவர் வந்து வேலை பார்த்திருக்காரு. அதுல ஒரு டிசைன் இருக்கு, அதுல ஒரு சூப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது இருக்கு. எப்படி தன்னை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணும், தன்னை எப்படி வந்து சினிமால தன்னை எப்படி நிறுத்துறது, மக்கள் மத்தியில ஒரு ஸ்டாரா நிலைத்து நிற்பதற்கு நான் என்ன பண்ணணும், நான் தான் தாய் மாமன் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து என்ன ஒன்னும் ஒரு ஒரு பர்சனல் கனெக்ஷனை உருவாக்குறதுக்கு அவர் என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் வந்து அவர் செய்திருக்கிறார் அர சினிமால.
உருவாக்குறது.
அதை அரசியலுக்காகவும் அவர் வந்து அவருக்கு அது ஒரு அடித்தளமாக இருக்கிறது, பயனாகிறது. ஆனா பொலிட்டிக்கலா அவர் என்ன பண்ணாரு? பொலிட்டிக்கலா உங்களுக்கு வந்து திமுகவுக்கு எதிராக நான் நிக்கிறேன், பிஜேபிக்கு எதிராக நான் நிக்கிறேன் அப்படின்னும் போது இன்னைக்கு தி ஆன்டி பிஜேபி ரொம்ப தீவிரமாக பேசுகின்ற கட்சியாக திமுக மட்டும்தான் இருக்கிறது. வேற எந்த கட்சியும் பேசல. உங்களுக்கு திமுக திமுகவுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய இயக்கங்கள் தான் பேசுறாங்க.
கட்சி
இப்போ விஜய் இன்னும் தீவிரமாக நேத்து பேசினார் இல்லையா, அதை இன்னும் வந்து பன்மடங்கு அதிகமாக தீவிரமாக அவர் அந்த சூழலை ஏற்படுத்தினால் மேபி அவர் பக்கம் கவனத்தை திருப்பதற்கும், இல்ல அவர் பக்கம் ஒரு கவனத்தை ஈர்ப்பதற்கும், அதே போல திமுகவுடைய கடுமையான எதிர்ப்பு, திமுகவுடைய எதிர்வினை, இது எல்லாமே வந்து அவரை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி நிக்க வைக்கும்.
வாய்ப்பு இருக்கு. மெஜாரிட்டி மீட் பண்ணலாம்.
ஓகே, இன்னைக்கு இவர் தான் கடுமையா திமுகவை எதிர்க்கிறாரு அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் மக்கள் வாக்களித்தால் உங்களுக்கு அந்த பொட்டியை திறக்கும் போது தான் தெரியும் மக்கள் நம்புறாங்களா இல்லையா அப்படின்னு.
ம் ம் வாய்ப்பு இல்லை
பட் அந்த சூழலை அவர் ஏற்படுத்தணும், அந்த மொமெண்டத்தை அவர் கிரியேட் பண்ணணும். இனி வரக்கூடிய காலங்கள்ல அதை விஜய் செய்யறாரா அப்படின்றத பார்க்கணும். அதுல ரொம்ப முக்கியமானது பிரச்சார பயணம். மக்களை நேரடியாக நீங்க போய் சந்திக்கணும்.
சந்திக்க
நீங்க மக்கள்கிட்ட போகாம, மக்களை சந்திக்காம, மக்களுடைய பிரச்சனைகள் இருக்கும்போது அதுக்காக நீங்க வெளியே வராம, ஆஹ் நீங்க வந்து வெறும் மாநாடுகளை கூட்டி கூட்டத்தை காட்டி அப்படியே ஒரு அரசியல் பண்ணிடலாமா அப்படின்னா அது ரொம்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலுக்கு அது ஏற்புடைய அரசியலா இருக்காது. இன்னைக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க மக்கள் கண்ணில் படுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ மக்கள் வந்து உங்கள் மீது அந்த கவனம் என்பது திரும்பும். அதுதான் இன்னைக்கு வந்து கட்டாயமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அவர் களத்துல வரணும். மேபி இந்த க்ரௌட்லாம் அவரை பார்க்கறதுக்காக வராங்க, இவ்வளோ பேர் லட்சக்கணக்கான பேர் வராங்க அப்படின்னும் போது இப்போ எல்லாருமே ஒரே இடத்துல இருந்து வரல, பல்வேறு பகுதிகள்ல இருந்து வராங்க.
பல்வேறு இடத்துல இருந்தாங்க.
இப்போ அவரே வந்து பல்வேறு பகுதிகளுக்கு போறாரு அப்படின்னும் போது மேபி அவருக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அவரை பார்க்க முடியும் அப்படின்னும் போது இந்த அளவுக்கு அந்த மேட் ரஷ் அப்படின்றது இருக்காது.
இன்னும் அதிகமாகலாம் இருக்காது.
அப்போ ஓரளவுக்கு வந்து தொண்டர்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும், நம்ம அவரை போய் பார்க்குறோம், நம்ம அவரை போய் பேசுகிறோம், நம்ம அவரால் பழக முடியுது. இப்போ மற்ற ஒரு ஒரு எம்எல்ஏ, ஒரு தொகுதியில ஒரு எம்எல்ஏ வேட்பாளராக நிற்கக்கூடிய நபரே வந்து ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு பேரை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும்.
பார்க்க வேண்டும்.
அதே மாதிரி ஏதாச்சும் பெரிய நிகழ்வுகள்லாம் நடந்துச்சுன்னா நீங்க ஒரு நாள்ல வந்து ரெண்டாயிரம் பேர் ஆயிரத்தி ஐநூறு பேர் பார்க்க உங்களை பார்க்கறதுக்கு வந்து நிற்பாங்க. அந்த பர்சனல் இன்ட்ராக்ஷன் அந்த பார்க்கறதுக்கு நீங்க முன்ன இல்லைங்க, கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் போதும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருக்கும் சரி, அறிவாலயத்துல எப்பவுமே ஒரு கூட்டம் கூட்டிகிட்டே இருக்கும். அவர் வராரு அப்படின்னா ஒரு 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 நூறு பேர் இரநூறு பேர் முந்நூறு பேர் வந்துட்டே இருப்பாங்க, ஊர்ல இருந்து வந்துட்டே இருப்பாங்க.
கூட்டம் வரும்.
அவங்களுக்கு பார்க்கணும், தலைவரை பார்க்கணும் அப்படின்ற அந்த இது இருக்கும். அந்த ஒரு விஷயம் வந்து அரசியல்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
முக்கியம்.
அது மக்களுக்கும் அது வந்து ஒரு தேவையான ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்போ அவங்க எங்க பகுதிக்கு வராருன்னா மக்கள் மனு கொடுக்க வருவாங்க, எங்க பகுதிக்கு வராருன்னா மக்கள் பார்த்து அவங்களுடைய குறைகளை சொல்லுவதற்கு ஒரு ஏற்பாடாக அது இருக்கும். அது எல்லாம் பண்ணணும். அதெல்லாம் பண்ணதுனால தான் பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து நிற்கிறாங்க. இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி உதாரணத்துக்கு எப்படி ஆட்சியை பிடிச்சாரு ஆந்திரால, அவர் கால்படாத கிராமமே இல்லை அப்படின்வாங்க.
களத்துக்கு நேரா போயிருந்தார்.
இப்போ ஏதோ ஒரு இடத்துல இந்த நடவடிக்கைகள் அரசியல்ல தேவையாக இருக்கிறது. அப்போ இந்த விஷயங்கள்ல விஜய் எப்ப பண்ணுவாரு, எப்படி பண்ணுவாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
நன்றி சார், நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
நன்றி.
நன்றி.
Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Bronotile.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens, Coimbatore.